எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், அங்கதனை போல பலசாலியாக இருப்பது என்பதன் பொருள் என்ன? நீங்கள் ராஜயோக வாணியில் இந்த வார்த்தை அதிகமாக கேள்விப்பட்டிருக்கலாம். பரமாத்மா அடிக்கடி சொல்கிறது, அங்கதனை போல ஸ்ட்ரிக்டாக இருங்க, ஸ்டடியாக இருங்க, இல்லை ஸ்டிஃபாக இருங்க அப்படின்னு சொல்கிற கேள்விப்பட்டிருக்கீங்க. அப்படின்னா பரமாத்மா என்ன சொல்கிறாரு, சில பேருடைய புரிதல் எப்படி இருக்குது அப்படின்றது விளையாட்டாக பரமாத்மா சில விளக்கங்களாக சொல்லியிருந்தார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அங்கதன் பலசாலியாக இருந்தாருன்றதுக்கு ஒரு ப்ரூஃப் மட்டும் சொல்லிவிடுவோம். அந்த கதை என்ன, ராமாயண கதைன்னு சொல்லிவிடுவோம். அப்போ தான் நம்ம அந்த கான்டெஸ்ட் புரியும். நிறைய பேருக்கு பக்தியில் ராமாயண கதை தெரியாதவங்களுக்கு அந்த அங்கதனையே யாருன்னு தெரியாது. அங்கதன்றது வாலியோட பையன், ஓகேவா? இந்த ராவணனுக்கு கூட சண்டை போடுறதுக்கு முன்னாடி சண்டையே போடாமல் சீதையை கொண்டு வரணும்னா என்ன பண்ணும்? யாராவது அனுப்பிச்சு தூது பேசி கொண்டு வரணும். அது தூது பேசுறதுக்காக ஒரு வாட்டி வாலிய வாலியோட பையனான அங்கதனை வந்து ராவணனுடைய சபைக்கு அனுப்புகிறாரு. இவர் போய் எக்ஸ்பிளைன்லாம் பண்ணுறாரு, நீங்கள் தயவுசெய்து சீதையை வந்து ம மரியாதையாக ராமனுக்கு ஒப்படைச்சிடுங்க, போர் இதுக்கெல்லாம் போக வேண்டாம், போருக்குன்னா போனீங்கன்னா இலங்கையே இருக்காது, உங்கள் நாட்டுக்கே அழிவு ஏற்படும், இதெல்லாம் சொல்லி அங்கதன் புரிய வைக்கிறார். ஆனால் ராவணன் அவனுக்கு இருக்கிற அகங்காரத்துக்கு எதுவுமே ஒத்துக்கிறது கிடையாது. அப்போது இவனை அங்கதனை வந்து அடித்து வரணும்னு நினைக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அங்கதன் எழுந்து நிற்கிறார். அவர் கால் அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய தொடையை கொஞ்சம் யாராவது அசைக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்னு. அந்த சபையில் இருக்கிற எல்லாரும் ட்ரை பண்ணி பார்க்குறான், ஒன்றும் ஒரு மில்லிமீட்டர் கூட நவுத்த முடியல. இப்போது ராவணனே எழுந்து வர்றார். அப்போ வந்து அங்கதன் சொல்கிறார், நீங்கள் அது பண்ண வேண்டாம், நீங்கள் பிடிக்க வேண்டியது என் காலு கிடையாது, ராமனோட காலை பிடிச்சி மன்னிப்பு கேளுங்க, அவர் மன்னிச்சு விட்டுருவார், போரெல்லாம் வேண்டாம், நீங்கள் நல்லா இருங்க, அவங்களும் நல்லா இருக்கட்டும், ஆனால் நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்லாம் சொல்கிறார். ஆனால் ராவணன் கேட்கல, ஓகேவா? அதுக்கப்புறம் போர் நடந்தது, இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ இந்த இன்சிடென்ட் இருக்குல்ல, நிலையாக நின்றார், ஸ்டெடியாக நின்றார், அவர் அசைக்கக்கூட முடியலன்னு சொல்கிறாங்கல்ல, இதை தான் பரமாத்மா ராஜயோகத்தில் நிறைய எக்ஸாம்பிள் அங்கதனை போல் மாவீரனாக இருங்க அப்படின்லாம் சொல்கிறார். இங்கே நம்ம ஸ்டெடியாக இருக்கிறதுனா எதை பற்றினா பாருங்களேன், நம்ம அறுபத்தி மூணு ஜென்மமாக துவாபர கலியுக காலங்களில் இருபத்தொன்று பிறவி துவாபரத்துலேயும் நாற்பத்தி ரெண்டு பிறவி கலியுகத்துலையும் மொத்தம் அறுபத்தி மூணு பிறவியாக உடல்னு புரிஞ்சுக்கிட்டோம். தேகாபிமானத்தில் வந்து காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசையில் ஈடுபட்டுட்டோம். ஓகேவா? இதனால நிறைய தவறுகள் நமக்குள்ளே ஏற்பட்டுச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, அதுலேருந்து ஜெயிச்சு வர்றதுக்காக மன்மனா பவ, தன்னை ஆத்மாவினை புரிந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்து அதில் இருக்க பாவத்தை அழிக்க ட்ரை பண்ணுறோம். ஆனால் அப்படி நினைக்கும் போது, அதுக்கான ஒர்க் பண்ணும்போது இந்த மாயை நம்மளை விட்டுறதில்லை. அது வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய கொடுக்குது, இல்லை காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை இந்த எண்ணங்களை உருவாக்குது. திரும்ப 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 தவறுகளை உண்டாக்க வைக்குது.
பரமாத்மா என்ன சொல்கிறார், அங்கதன் எப்படி ஸ்டெடியாக நின்றானோ, அவன் காலை எதுவுமே அசைக்க முடியலையோ, நீங்கள் இறைவன்ற நினைவில் இருந்தீங்கன்னா மாயை உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. சரிங்களா? பொதுவாக பண்ணுங்களேன், மனசுன்றது எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி, கரெக்டாக? ஒரு சமயத்தில் ஒரு எண்ணம் தான் வரும், அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். நீங்கள் இறைவனை நினைவு பண்ணிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் உங்களுக்கு மாயின் எண்ணங்கள் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா இறைவனை நினைவு பண்ணிட்டுருக்கனால உங்களுக்கு மாயின் எண்ணங்கள் வருதுன்னா அந்த டைமில் நீங்கள் இறைவனை நினைவு பண்ணலன்னு அர்த்தம். இப்போ அங்கதனை மாதிரி ஸ்டெடியாக இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் நினச்சிங்க இறைவனை நினைவு பண்ணால் உங்கள் புத்தி வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும், பரமாத்மா கனெக்ஷனில் இருந்தணும், உங்களுக்கு மாயின் தொந்தரவு வராத மாதிரி இருக்கணும். ஆனால் மாயை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. ஓகேவா? பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, நிறைய பேர் அங்கதனை போல் ஸ்டெடியாக இருக்கேன் ஸ்டெடியாக இருக்கேன்றதை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சிஸ்டத்துக்குள்ளே வந்துட்டேன், முடிஞ்ச நாள் அமிர்த வேலை பண்ணுவேன், முடியும் போது வாணி படிப்பேன், ஓகேவா, முடியும் போது சேவை பண்ணுவேன், முடியும் போது ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணுவேன், எதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க சொல்ல வர்றது என்ன அர்த்தம்னா, ஏதோ ஒரு ஸ்டேஜில் இருக்காங்களே, ராஜயோகத்தில் ஏதோ ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. ஓகே, அவங்க வந்து செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் பண்ணணும்னு ஸ்ரீமத்துன்னு சொல்லி அவங்க அவங்களால என்ன முடியுதோ அதை பண்ணுறாங்க. ஒரு பத்து வருஷமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலேஜில் பத்து வருஷமாக வந்த நாளில் என்ன பண்ணாங்களோ அதை தான் இப்போவும் பண்ணுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்த நாளில் வந்து இருந்து ஒரு நாளில் ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசுகிறோம், அரை மணி நேரம் இறைவனை நினைவு பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பத்து வருஷம் ஆனாலும் அதே ஹாஃப் அன் ஹவர் தான் நினைவு பண்ணுவாங்க. வாணி படிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சென்டரில் போய் வாணி படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு வாட்டி படிக்கணும், சாயந்தரம் ஒரு வாட்டி படிக்கணும், நடந்து வாக்கிங் போகும்போது பாட்டு கேட்குற மாதிரி கேட்கணும், கமெண்ட்ரி வச்சு படிக்கணும், டிராஃபிக் கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணணும், இப்படியெல்லாம் புதுசாக எதுவுமே சேர்த்துக்க மாட்டாங்க. இதுதான் அவங்க அங்கதன் மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது அவங்க ஸ்டெடியாக இருக்காங்க, கீழேயும் ஊந்துட மாட்டாங்க, அதாவது ராஜயோகியா விட்டுட்டு ஓடியெல்லாம் போயிட மாட்டாங்க, நூற்றுக்கு நூறு பா பாவத்தையும் அழிக்க மாட்டாங்க. ஓகே, நான் ஸ்டெடியாக இருக்கேன், அவ்வளோதான். வந்த நாளில் என்ன பண்ணணும் அது இன்றைக்கும் பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்க. இதை தான் அங்கதன் அவங்க புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அங்கதன் மட்டும் ஸ்டெடியாக இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க. பரமா சொல்கிறது அது கரெக்டு கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு, அங்கதன் மாதிரி ஸ்டெடியாக இருக்குது நான் சொல்கிறது என்னென்னா, என்னோட நினைவுல இருந்து உங்களை மாயை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ எப்படி பண்ண முடியும்னா, நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் வரும்போது பண்ணிங்கன்னா இப்போ ஒன் ஹவர் பண்ணணும், ஒன் ஹவர் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டு ஹவர் பண்ணணும், ரெண்டு ஹவர்னா பரமாத்மா வாணிலே என்ன சொல்கிறாரு, நீங்கள் எட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தை எட்டு எட்டாக பிரிச்சுக்கங்கன்னு தான் சொல்கிறாரு. அவர்னா எட்டு மணி நேரம் குடும்பத்துக்காக உழைங்கன்றாரு, அடுத்த எட்டு மணி நேரம் சேவை பண்ணுங்க, இல்லை இறைவனை நினைவு பண்ணுங்கன்றாரு, அடுத்த எட்டு மணி நேரம் படுத்து தூங்குங்கன்னு சொல்கிறாரு. எட்டு மணி நேரம் எங்கே இருக்குது, பண்ணுற ஹாஃப் அன் ஹவர் எங்கே இருக்குது? ஸோ நீங்கள் அங்கதான் நீங்கள் புரிஞ்சுக்கிறது இப்படி இருக்கக்கூடாது. நான் வந்தபோது என்ன பண்ணணும் அதை தான் இன்றைக்கும் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றது வந்து அங்கதன் மாதிரி ஸ்டெடியாக இருக்கிற விஷயம் கிடையாது. அது கிளியர் பண்ணிக்கங்கன்னு பரமாத்மா ஒரு வாணியில் சொல்கிறார். இதை நம்ம நல்லபடியாக உள்வாங்கிக்கணும். ஓகேவா? ஸோ அங்கதன்னா நீங்கள் என்ன புரிஞ்சு வச்சுக்கிறீங்க? நான் வந்த நாள் இதான் பண்ணேன், இப்போ இதான் பண்ணிருக்கேன், நாளைக்கு இதான் பண்ணுவேன் அப்படின்றத தான் அங்கத மாதிரி ஸ்டெடின்னு புரிஞ்சுக்கிறீங்களா? இல்லை நாளடைவில் நான் பதினாறு கலை அடைஞ்சிருவேன், தெய்வீக குணங்கள் தெய்வீக கலைகள் அஷ்டசக்தியில் நிறைஞ்சிருவேன், இதை நோக்கி போயிட்டுருக்கேன், என்ன மாயை ஒன்றுமே செய்யாது, நான் ஸ்டெடியாக இருக்கேன் அப்படின்ற அங்கதன் புரிதலோடு இருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நீங்களும் நானும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.